இதுதான் என்னோட கடைசி அறுவை சிகிச்சை அப்படின்னு டிடி அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்க ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதுலாம் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil டெலிவிஷனில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆங்கரிங் பண்ணி மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்கவங்க தான் ஆங்கர் டிடி அவர்கள். அண்ட் இப்போயுமே ஏகப்பட்ட ஷோஸை இவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்பவே பீக்கில் இருந்த டைமில் இவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகியிருந்துச்சு. அதனால் இவங்களால நடக்க முடியாமல் போயிருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் அவங்க எந்த ஒரு ஷோவுமே அட்டன் பண்ணுறது கிடையாது. அண்ட் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் ஓரளவு அவங்க ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சில ஷோஸ் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப நேரம் அவங்களால நிற்க முடியலை அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய ஷோஸ் வரதில்லை. அண்ட் தொடர்ந்து அவங்களுக்கு காலில் பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. வலது காலிலே கிட்டத்தட்ட இரண்டு முறை அவங்க அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து கடந்த வருஷம் கூட அவங்க காலில் ஒரு அறுவை சிகிச்சை நடந்திருந்துச்சு. அதை ரசிகர்கள் மத்தியில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சமீபத்தில் அவங்களுக்கு நாலாவது முறையாக வலது காலில் அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுதான் என்னோட கடைசி அறுவை சிகிச்சை அப்படின்னு நான் நினைக்கிறேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதுக்கப்புறம் என் கால் ரொம்பவே நல்லா இருக்கணும், என் சொந்த காலில் நான் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அண்ட் இந்த ஒரு விஷயத்த இப்போ எதுக்கு நான் பதிவிட்டிருக்கேன் அப்படின்னா, நிறைய ரசிகர்கள் இந்த நியூஸ்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் குழம்பி போயிருந்தாங்க. எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த ஒரு நியூஸை நான் பதிவிடுறேன். அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. உங்களோட அன்பும் ஆதரவுனாலே தான் இவ்வளோ நாளும் நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் இதுக்கப்புறம் என்னோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். என்னோட சொந்த காலில் நான் நிற்பேன். ஒரு விஷயத்தை மட்டும் நான் மறுபடியும் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். என்னால் ஓட முடியலை, நிற்க முடியலைன்னா நான் தவழ்ந்தாவது என்னோட டெஸ்டினேஷனை நான் அடைவேன். இதுதான் நான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு போஸ்டர் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு நீங்கள் மறுபடியும் நடக்க ஆரம்பிப்பீங்க, ஏன் மறுபடியும் நீங்கள் ஸ்டேஜில் வந்து ஆங்கரிங் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் தனுஷ் அவர்கள் ரீசெண்டாக ராயன் படத்தை எடுத்திருந்தாரு. அந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. விமர்சன ரீதியாக அந்த படம் சரியாக போகலை அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு முழுக்க முழுக்க டூ கே கிட்ஸை மைண்டில் வச்சு ஒரு படம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அந்த படத்தோட ஒரு சிங்கிள் கூட ரிலீஸ் ஆகி பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில ஆக்டர் தனுஷ் அவர்கள் அடுத்து ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னும், அந்த ஒரு படத்துல அருண் விஜய் அவர்கள் தான் மெயின் கேரக்டர் பிளே பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் அந்த ஒரு படத்துல ஆக்டர் தனுஷ் அவர்களே முக்கியமான ஒரு கேரக்டர் பிளே பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேபி பா பாண்டி படத்துல அவர் எப்படி ஒரு பாஸ்ட் போர்ஷன்ஸ்க்கு மட்டும் வந்தாரோ அதே மாதிரி வரதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் படமாக தான் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பிரகாஷ் ராஜ் சார் கூட அதான் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு படம் இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஒருவேளை இந்த ஒரு படம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் பட்சத்தில் தனுஷ் சார் ராயன் படத்தில் பண்ணியிருந்த ஒரு சில மிஸ்டேக், அதாவது கதையில மிகப்பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டார், முழுக்க முழுக்க ஆக்ஷனில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாரு. அந்த மிஸ்டேக்கை இந்த படத்தில் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் சார்பாக கேட்டுக்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.